சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒண்ணுல சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்விதம் சொல்லுகிறான், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல தேவனே என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சித்து கதறுகிறது என்பதாக. அவன் தேவன் மேல வாஞ்சையை எப்படி சொல்றான்னா, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல. இங்க பாருங்க, மானு தண்ணீரை வாஞ்சித்து கதறுகிறதுன்னு அவன் சொல்லல, நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறதுங்க. ஏன் நீரோடைகளை மான் வாஞ்சிக்கிறதுன்னா, சத்துரு துரத்தி வருகிறதான நேரத்துல இந்த மான் ஓடும்போது அதுக்குள்ள இருந்து ஒரு வேர்வை கிளம்பி வரும். இந்த வேர்வை சுமலை வச்சுதாங்க அதை எந்த மிருகம் துரத்துகிறதோ அது இந்த சுமலை எடுத்து எடுத்துதான் மானை என்ன செய்யும், பின்தொடர்ந்து அடிச்சு சாப்பிடுவதற்கு வரும். அப்படிப்பட்டதான நேரத்துல இந்த மானுக்கு என்ன தேவைன்னா தண்ணீர் தேவை இல்லையா, அதுக்கு என்ன தேவைன்னா நீரோட தேவையா. ஏன் நீரோட தேவைன்னா, நீரோடையில போய் இந்த மான் மூழ்கும் போது அதன் மேல் வந்ததான அந்த வேர்வை சுமல் என்ன செய்யும், அந்த தண்ணிக்குள்ள அது மூழ்கி போயிடும். அப்ப மூழ்கி போகும்போது அந்த வேர்வை சுமல் வெளியே வராது. இப்ப அதை துரத்துகிற மிருகங்களுக்கு அந்த சுமல் தெரியாதபடினால இந்த மான் எந்த பக்கம் போச்சு எங்க நிக்குன்னு கண்டுபிடிக்க முடியாம திரும்பி போயிருவாங்க. அதனாலதான் மான் எதை தேடுதுன்னா தண்ணியை தேடல, நீரோடைய தேடுது. அப்ப இங்க அவர் சொல்றாரு, ஆஹ் அது போல ஏன் ஆத்துமாவும் உண்மையில வாஞ்சித்து கதறுகிறது அப்படின்னா, எத்தனை பிரச்சனைகள் எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் அவருடைய பிரசன்னத்துக்குள்ள அவருடைய அபிஷேகத்துக்குள்ள ஒரு தேவ பிள்ளை மூழ்கும் போது அந்த அபிஷேகம் அவனை துரத்தி வருகிற எல்லா பிரச்சனையிலிருந்து அவனுக்கு ஒரு விடுதலை கொடுக்குதுங்க. அதுதான் நாம வந்து அநேக நேரங்கள்ல ஏன் நம்ம ஆலயத்துக்கு போறோம்னா, அங்க ஒரு அபிஷேக அலை என்ன செய்யும், எழும்பும். எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்கும் போது எல்லாருக்குள்ள இருந்து எழும்புகிற அந்த அபிஷேகம் நம்ம என்ன செய்யும் சொல்றோம், அந்த இடத்துல விடுவிக்கிற ஒன்னாக என்ன செய்து காணப்படுதுங்க. அதனால தனியா ஜெபிக்கிறது ஒரு வித அபிஷேகம், எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறது இன்னொரு விதமான அபிஷேகம். அதனாலதான் தாவீது சொல்றான், எனக்கு கொஞ்சம் அபிஷேகம் பத்தாது, எனக்கு அது எப்படி நீரோட போன்ற அபிஷேகம் தேவைன்னு சொல்லிதான் அவனுடைய ஆத்மா என்ன செய்யுது, அந்த நீரோடையாகிய அபிஷேகத்துக்கு வாஞ்சிக்குதுங்க. நீங்களும் அதை அனுபவிச்சு பாருங்க. அந்த அபிஷேகம் உங்க வியாதியை உங்க கஷ்டங்களை எல்லாவற்றையும் மாற்றி உங்களை என்ன செய்யும், சத்துருவின் கையிலிருந்து விடுவிக்கும். அது மேலான அபிஷேகம். ஆமென்.